வணக்கம், welcome to ARJUNTALK. இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற விஷயம் தெரியாமல் தான் நிறைய பேர் ஹிந்தி பேச கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒரு கண்டென்ட்டை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நம்மளை பற்றி நம்மளே பேச பல வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான், என், எனக்கு, என்னுடைய, என்னால், இந்த மாதிரியான வார்த்தைகளில் ஸ்டார்ட் பண்ணுற வாக்கியங்கள் தான். இந்த வார்த்தைகள் எல்லாமே டெய்லி நாம் நம்மளை பற்றி பேசும்போது கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது. இந்த வார்த்தைகளை எல்லாம் எங்கே, எப்போ, எப்படி யூஸ் பண்ணலாம்னு தான் மொத்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? இதில் ஃபஸ்ட்டாக நாம் படிக்க போகிற ரொம்பவே முக்கியமான வார்த்தை நான். நான் ஒரு விவசாயி, நான் அறிவாளி, நான் முட்டாள் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே. மே. நான் அப்படி சொல்லணும்னா மே. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் விவசாயி, நான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லணும்னா மே கிசான் who, May Kisan who அப்படின்னு சொல்லணும். இதில் நான் அப்படின்னா மே அப்படின்னு பார்த்தோம். விவசாயிக்கு ஹிந்தியில் கிசான். ஸோ நான் விவசாயி அப்படின்னு சொல்கிறதுக்கு மே கிசான் who அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அதே இதில் நான் வச்சு ஆரம்பிக்கிற மாதிரி நான் அறிவாளி இல்லைனா நான் புத்திசாலி அப்படின்லாம் சொல்லுவோம்ல நார்மலாக. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே புத்திமான் who, May புத்திமான் who அப்படின்னு சொல்லணும். இதில் நான்கு மேன்னு பார்த்தோம். அறிவாளி இல்லைனா புத்திசாலி, இதுக்கு ஹிந்தியில் புத்திமான், புத்திமான். ஸோ நான் அறிவாளி இல்லைனா நான் புத்திசாலி அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா மே புத்திமான் who, May புத்திமான் who அப்படின்னு சொல்லுங்க. இப்போது உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நான் முட்டாள், அதாவது நான் அறிவாளி, நான் புத்திசாலிலாம் பார்த்தோம்ல, அதே மாதிரி நான் முட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். முட்டாள், முட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மூர்க், மூர்க். இனிமே ஆன்சரை நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக நம்மளை பற்றி நம்மளே பேசக்கூடிய நான் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு உள்ள சென்டென்ஸை எக்ஸாம்பிளாக பார்த்தோம். இப்போது என்னால், அடுத்ததாக நம்ம சொல்லுவோம்ல, என்னால் செய்ய முடியும், என்னால் முடியாது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த என்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே, மே. நான்கு என்ன பார்த்தோம், அதுவும் மே தான். என்னால் அப்படின்னு சொல்லணும்னா ரெண்டுமே மே தான். ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அப்படின்னு சொல்கிறோம், என்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன வரும், சேம் வார்த்தை வருமா வராதான்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அதுக்கும் மே அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே கர் சக்தா who, May கர் சக்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். என்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே அப்படின்னு பார்த்தோம்ல. முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கர்சக்தா ஹூ. ஸோ என்னால் முடியும் அப்படின்னு நமக்கு வேற யாருக்கிட்டையா சொல்லணும்னா மே கர்சக்தா ஹூ அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு எக்ஸாம்பிள், என்னால் எதுவும் செய்ய முடியாது. லாஸ்ட்டாக பார்த்தது என்னால் முடியும், இப்போ பார்க்க போகிறது என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே குச் நகி கர் சக்தா ஹூ, மே குச் நகி கர் சக்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். இதில் என்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்துருக்குறோம். எதுவும் அப்படின்னு சொல்லணும்னா குச், செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நகி கர் சக்தா ஹூ, முடியும்னு சொல்லணும்னா கர் சக்தா ஹூ, முடியாதுன்னு சொல்லணும்னா நகி கர் சக்தா ஹூ அப்படின்னு முடிக்கணும். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நாம் நான், என்னால் இந்த ரெண்டு வார்த்தைகளும் எக்ஸாம்பிள்ஸும் பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது என். என் பேர் ராஜு, என் ஊர் இது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த என் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா, மேரா. என் அப்படின்னு சொல்லணும்னா மேரா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாமா? என் பேர் ராஜு, என் பெயர் ராஜு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா நாம் ராஜு ஹ, மேரா நாம் ராஜு ஹ அப்படின்னு சொல்லணும். இதில் என் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரா அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். பெயருக்கு ஹிந்தியில் நாம், ராஜுக்கு ராஜு சேம். ஸோ என் பேர் ராஜு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா நாம் ராஜு ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மாதிரியே சென்டென்ஸாக க்ரியேட் பண்ணி உங்கள் நேம் என்னன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எக்ஸாம்பிள், உங்களோட பேர் ராஜுவாக இருந்தால் மேரா நாம் ராஜு, உங்களோட பேர் பிரியாவாக இருந்தால் மேரா நாம் பிரியா அப்படிங்கிற மாதிரி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். என் சொந்த ஊர் கன்னியாகுமரி. என் சொந்த ஊர் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா கிரக்நகர் கன்னியாகுமரி ஹ, மேரா கிரக்நகர் கன்னியாகுமரி ஹ. இதில் நாம் என்ன பார்த்தோம்? என் அப்படின்னு சொல்லணும்னா மேரா அப்படிங்கிற வார்த்தை வரணும். சொந்த ஊர்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கிரக்நகர், கிரக் நகர். கன்னியாகுமரிக்கு கன்னியாகுமரின்னு சொல்லலாம். ஸோ என் சொந்த ஊர் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா கிரக்நகர் கன்னியாகுமரி ஹ அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி உங்களோட சொந்த ஊர் என்ன அப்படிங்கிறதையும் மேரா கிரக்நகர் அப்படின்னு சென்டென்ஸாக க்ரியேட் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். லாஸ்ட்டாக நாம் பார்த்தது என். என் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற சென்டென்ஸுக்கு ஹிந்தியில் மேரா அப்படின்னு வரணும்னு பார்த்தோம். அதே போல் அடுத்ததாக என்னுடைய.
என்னுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் அதுவும் மேரா அப்படிங்கிற வார்த்தையில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, என் மற்றும் என்னுடைய இந்த ரெண்டுக்குமே மேரா அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் என்னுக்கு மேரான்னு ஸ்டார்ட் ஆகுது, ஸோ என்னுடைய அப்படிங்கிறதுக்காக வேறு வார்த்தை வரும் அப்படின்லாம் திங்க் பண்ண வேண்டாம். ரெண்டுக்குமே மேரா அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுங்கள், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதுக்கும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய பெயர் என்ன அப்படின்னு நம்ம சின்ன குழந்தைங்க கிட்டலாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? என் பேர் தெரியுமா, என்னோட பேர் என்ன அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா மேரா நாம் கியா ஹே, மேரா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். என்னுடைய அப்படிங்கிறதுக்கு மேரா அப்படின்னு நாம் ஆல்ரெடி பார்த்தோம். பெயருக்கு ஹிந்தியில் நாம், இதுவும் ஆல்ரெடி நாம் லாஸ்ட் ஸ்லைடில் பார்த்தோம். கியா ஹே அப்படின்னா என்ன, ஸோ என்னுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரா நாம் கியா ஹே. இதில் இம்பார்ட்டன்ட் என்னுடைய, என்னுடைய அப்படின்னு வர்றதுனால மேரா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். அடுத்த எக்ஸாம்பிள் என்னுடைய வீடு, இது என்னோட வீடு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் மேரா கர், மேரா கர். என்னுடையனா மேரா அப்படின்னு பார்த்தோம், வீடுக்கு ஹிந்தியில் கர். ஸோ என்னுடைய வீடு அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரா கர். சிம்பிள். லாஸ்ட்டாக நாம் 4 வார்த்தைகளை பார்த்தாச்சு. நான், என்னால், என், என்னுடைய. இந்த 4 வார்த்தைகளுக்கும் எக்ஸாம்பிள்ஸும் நாம் பார்த்தாச்சு. இப்போ நாம் பார்க்க போகிற அடுத்த வார்த்தை எனக்கு. இந்த எனக்கு அப்படிங்கிற வார்த்தை நம்ம நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முஜே. எனக்குன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். எக்ஸாம்பிள், எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே சாஹியே, முஜே சாஹியே. எனக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே அப்படின்னு பார்த்தோம். வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாஹியே. ஸோ எனக்கு வேண்டும் அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையா சொல்லணும்னா முஜே சாஹியே, முஜே சாஹியே அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு வேண்டும் அப்படின்னு நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம். அடுத்ததாக எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் முஜே ஜரூரத் நகி ஹே, முஜே ஜரூரத் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்குன்னு சொல்கிறதுக்கு சேம் முஜே. தேவையில்லை, தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜரூரத் நகி ஹே. தேவை அப்படின்னு சொல்லணும்னா ஜரூரத், தேவையில்லைன்னு சொல்கிறதுக்கு ஜரூரத் நகி ஹே. இதில் இம்பார்ட்டன்ட் என்னென்னா எனக்கு அப்படிங்கிற வார்த்தை வரும்போது முஜே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு பொருளை பார்த்தாலோ இல்லை ஏதாவது ஒரு ஆளை குறிப்பிட்டோ சொல்லும்போது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே பசந்த் ஹே, முஜே பசந்த் ஹே அப்படின்னு சொல்லணும். சேம் எனக்கு அப்படின்னு சொல்லணும்னா முஜே அப்படின்னு வரணும். பிடிக்கும்னு சொல்கிறதுக்கு பசந்த். பிடிக்காது அப்படின்னு சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? முஜே பசந்த் நகி ஹே அப்படின்னு சொன்னால் பிடிக்காதுன்னு அர்த்தமாயிடும்.
லாஸ்ட்டாக நாம் படித்தது எனக்கு. எனக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போது அதுக்கு முஜே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும்னு படித்தோம். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது எனக்காக. எனக்காக வேலை செய், எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த எனக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே லியே, மேரே லியே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள், எனக்காக வேலை செய். நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலையை அர்ஜென்ட்டாக முடிக்க வேண்டியிருக்கும். ஒர்க்கர்லாம் சொல்லுவாங்கள்ல, நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்போது நாம் போய் அவங்கக்கிட்ட கெஞ்சுவோம்ல, எனக்காக வேலை செய் அப்படின்னு. அந்த எனக்காக வேலை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே லியே காம் கரோ, மேரே லியே காம் கரோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் எனக்காக அப்படின்னு சொல்லணும்னா மேரே லியே அப்படின்னு பார்த்தோம். வேலை செய்யு சொல்கிறதுக்கு காம் கரோ. இன்னொரு எக்ஸாம்பிள், எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம். லாஸ்ட்டாக எனக்காக வேலை செய், அதுக்கு எப்படி வரும்னு பார்த்தோம். இப்போது எனக்காக எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே லியே குச் மத் கரோ, மேரே லியே குச் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். எனக்காக அப்படின்னா மேரே லியே, அது உங்களுக்கு தெரியும். எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னா குச் மத் கரோ. இதில் இம்பார்ட்டண்ட்டாக ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது என்னென்னா, எனக்காக அப்படின்னு ஒரு வாக்கியம் ஸ்டார்ட் ஆகும்போது மேரே லியே அப்படின்னு ஆரம்பிக்கணும். அடுத்து நாம் படிக்க போகிற வார்த்தை என்னை பற்றி. என்னை பற்றி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மேரே பாரமே, மேரே பாரமே அப்படின்னு சொல்லணும். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். என்னை பற்றி அவனிடம் சொல், என்னை பற்றி அவங்ககிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேரே பாரமே உசே பத்தாவ், மேரே பாரமே உசே பத்தாவ் அப்படின்னு சொல்லணும். மேரே பாரமே அப்படின்னா என்னை பற்றி, அதுக்கு ஹிந்தியில் பார்த்தோம். அவனிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே, சொல் அப்படின்னு சொல்லணும்னா பத்தாவ். ஸோ என்னை பற்றி அவனிடம் சொல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே பாரமே உசே பத்தாவ் அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு, என்னை பற்றி தப்பாக பேசாத, என்னை பற்றி தவறாக பேசாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே பாரமே பூரா மத் போலோ, மேரே பாரமே பூரா மத் போலோ அப்படின்னு சொல்லணும். மேரே பாரமே அப்படின்னா என்னை பற்றி, அதுக்கு தான் ஹிந்தியில் மேரே பாரமேன்னு சொல்லுவாங்க. தவறாக அப்படின்னா பூரா, பேசாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு மத் போலோ, பேசுன்னு சொல்லணும்னா போலோ, பேசாதேன்னு சொல்லணும்னா மத் போலோ. ஸோ என்னை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே பாரமே பூரா மத் போலோ அப்படின்னு சொல்லுங்கள். இதில் இம்பார்ட்டன்ட் என்ன? என்னை பற்றி அப்படின்னு நம்மளை பற்றி சொல்லும்போது மேரே பாரமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கணும். அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தை என்னை தவிர. என்னை தவிர அப்படின்னு நம்ம நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் மேரே அலாவா, மேரே அலாவா. லாஸ்ட்டாக நாம் பார்த்தது என்னை பற்றி. என்னை பற்றி அப்படின்னா மேரே பாரமே, என்னை தவிர அப்படின்னா மேரே அலாவா. ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை தவிர யாரும் இல்லை, சொல்லுவோம்ல, இங்கே என்னை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேரே அலாவா கொய் நகி ஹே. மேரே அலாவா கொய் நகி ஹே. என்னை தவிர அப்படின்னா மேரே அலாவா அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம். யாரும் இல்லை அப்படின்னா கொய் நகி ஹே. யாரும் இல்லைன்னா கொய் நகி ஹே. ஸோ என்னை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையா சொல்கிறோன்னா மேரே அலாவா கொய் நகி ஹே அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு, என்னை தவிர யாராலும் செய்ய முடியாது. என்னை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு நாம் கொஞ்சம் பெருமையாக சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் மேரே அலாவா கொய் நகி கர் சக்தா. மேரே அலாவா கொய் நகி கர் சக்தா அப்படின்னு சொல்லணும். என்னை தவிரனா மேரே அலாவா. யாராலும், யாராலும்னு சொல்கிறதுக்கு கொய், செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நகி கர் சக்தா. செய்ய முடியும்னு சொல்கிறதா இருந்தால் கர் சக்தா, செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நகி கர் சக்தா. ஸோ என்னை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே அலாவா கொய் நகி கர் சக்தா அப்படின்னு சொல்லணும். லாஸ்ட்டாக என்னை பற்றி, என்னை தவிர இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது என்னை விட. என்னை விட பெரியவன், என்னை விட சிறியவன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த என்னை விட அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முட்சே, முட்சே அப்படின்னு சொல்லணும். என்னை விட பெரியவன், என்னை விட அவன் பெரியவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முட்சே படா, முட்சே படா அப்படின்னு சொல்லணும். முட்சே அப்படின்னா என்னை விட அப்படின்னு பார்த்தோம். பெரியவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் படா. ஸோ என்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்லணும்னா முட்சே படா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து என்னை விட சிறியவன், இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா முட்சே சோட்டா, முட்சே சோட்டா. முட்சே படா அப்படின்னா என்னை விட பெரியவன் அர்த்தம். முட்சே சோட்டா அப்படின்னா என்னை விட சிறியவன் அப்படின்னு அர்த்தம். இதில் இம்பார்ட்டன்ட், என்னை விட அப்படின்னு எந்த ஒரு சென்டென்ஸ் ஆரம்பித்தாலும் அதுக்கு முட்சே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும் ஹிந்தியில். லாஸ்ட்டாக நாம் என்னை விட அப்படின்னு பார்த்தோம், அதுக்கு ஹிந்தியில் முட்சே அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுன்னு பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது என்னிடமிருந்து, அதாவது என்கிட்ட இருந்து விலகி இரு, என்னிடமிருந்து என்ன வேணும் அப்படின்லாம் கேட்போம்ல, அந்த என்னிடமிருந்து அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் முட்சே, முட்சே. என்னிடமிருந்துன்னு கேட்கணுன்னாலும் முட்சே அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கவனமாக பாருங்கள், என்னை விட, என்னிடமிருந்து இந்த ரெண்டு வார்த்தையிலிருந்து நீங்கள் எந்த வாக்கியம் ஆரம்பித்தாலும் முட்சே அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும். ரெண்டுக்கும் ஒரே Hindi வார்த்தை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் வரும். என்னிடமிருந்து விலகியிரு, என்னிடமிருந்து விலகியே இரு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முஜ்சே தூர் ரகோ, முஜ்சே தூர் ரகோ அப்படின்னு சொல்லணும். அதாவது என்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாகவே இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜ்சே தூர் ரகோ. நெக்ஸ்ட்டு என்னிடமிருந்து என்ன வேண்டும், அதாவது என்கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்லாம் கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் முஜ்சே கியா சாத்தே ஹே, முஜ்சே கியா சாத்தே ஹே அப்படின்னு கேட்கணும். இதில் இம்பார்ட்டன்ட் என்னிடமிருந்து அப்படின்னு நமக்கு ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும்னா முஜ்சே அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும் ஹிந்தியில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற வார்த்தையை பாருங்கள். என்னிடம், என்னிடம் பணம் இல்லை, என்னிடம் அதிகமாக உள்ளது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா என்னிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே பாஸ், மேரே பாஸ். ஸோ என்னிடம் அப்படின்னு வச்சு ஒரு வார்த்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா மேரே பாஸ் அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும். என்னிடம் பணம் இல்லை, என்னிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே பாஸ் பைசா நஹி ஹே, மேரே பாஸ் பைசா நஹி ஹே அல்லது மேரே பாஸ் ருப்பியே நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். என்னிடம் அப்படின்னா மேரே பாஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். பணத்துக்கு ஹிந்தியில் பைசே அல்லது ருப்பியே அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி. ஸோ என்னிடம் பணம் இல்லை அப்படின்னு நம்ம வேறு யாருக்கிட்டே சொல்லணும்னா மேரே பாஸ் பைசே நஹி ஹே அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து என்னிடம் அதிகமாக உள்ளது, என்னிடம் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் மேரே பாஸ் ஜியாதா ஹே, மேரே பாஸ் ஜியாதா ஹே அப்படின்னு சொல்லணும். மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதிகமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜியாதா, உள்ளது ஹே. ஸோ என்னிடம் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே பாஸ் ஜியாதா ஹே அப்படின்னு சொல்லணும். நம்ம ஊர்களில் ஸ்கூல்லாம் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரம் வந்தாச்சு. இது சம்பந்தமான ஸ்கூல் அட்மிஷன் சம்பந்தமான ஒரு வீடியோ லாஸ்ட் வீக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐக்கான் பட்டன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவையும் போய் பார்த்து படிச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற வார்த்தை என்னுடன். என்னுடன் வாருங்கள், என்னுடன் பேசுங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த என்னுடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே சாத், மேரே சாத். என்னுடன் வாருங்கள், என்னுடன் வாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் மேரே சாத் ஆயியே, மேரே சாத் ஆயியே. என்னுடன்னா மேரே சாத்னு ஆல்ரெடி நாம பார்த்தோம். வாருங்கள்னு சொல்கிறதுக்கு ஆயியே. என்னுடன் வாருங்கள் அப்படின்னு சொல்லணும்னா மேரே சாத் ஆயியே அப்படின்னு கூப்பிடுங்க. அதே போல் என்னுடன் பேசுங்கள், என்னுடன் பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே சாத் பாத் கீஜியே, மேரே சாத் பாத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். என்னுடன் வாருங்கள்னா மேரே சாத் ஆயியே, என்னுடன் பேசுங்கள்னா மேரே சாத் பாத் கீஜியே. இதில் இம்பார்ட்டன்ட் என்ன? என்னுடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே சாத் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு சென்டென்ஸை கிரியேட் பண்ணணும்.
நண்பர்களே, இப்போ நாம் சொல்லித்தந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளை பற்றி நாம் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது தேவைப்படக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்கள் கொஞ்சமாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் ஈஸியாக ஹிந்தி பேச ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ ஃபீட்பேக்ஸோ சஜஷன்ஸோ இருந்தால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நீங்கள் எல்லோரும் ஈஸியாக ஹிந்தி பேசுகிறதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.